வணக்கம், வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். இந்த காணொலி பதிவில் நாம பார்க்க இருக்கிறது T N SET exam March two thousand twenty five. இந்த மார்ச் மாசத்துல ஆறு ஏழு எட்டு இந்த தேதியில செட் எக்ஸாம் வந்து டிஆர்பி வந்து நடத்த போகிறது. அதை முன்னிட்டு Valluvar Vasagar Vattam வந்து ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸ், அது போன பதிவில் போட்டிருந்தோம். கிளாஸஸ் வந்து ஃப்ரீ, ஆனா டெஸ்ட் வந்து ஃபீஸ் வந்து கலெக்ட் பண்றோம். பாருங்க, இந்த டீடைல்ஸ் வந்து எந்தெந்த தேதியில என்னென்ன டெஸ்ட் அப்படிங்கிறது நல்லா போர்டுல பாத்துக்குங்க. அலகு ஒண்ணு வந்து பழந்தமிழ் இலக்கியம், அதாவது ஒரு டெஸ்ட்ல வந்து நூத்தி ஐம்பது கொஸ்டின்ஸ் இருக்கும், புரியுதுங்களா? ஒவ்வொரு டெஸ்ட்லயும் கிட்டத்தட்ட அலகு ஒண்ணுல இருந்து அலகு பத்து வரைக்கும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கொஸ்டின். ஃபுல் டெஸ்ட் வந்து மூணாம் தேதி, நாலாம் தேதி, அஞ்சாம் தேதி, அதுவும் வந்து ஒன் பிப்டி கொஸ்டின்ஸ், கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கொஸ்டின், அதாவது ரவுண்டா ரெண்டாயிரம் கொஸ்டின் வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு வந்து கொடுத்துருவோம் ஆஸ் பர் வந்து சிலபஸ் படி. இப்ப ஃபர்ஸ்ட் வந்து பழந்தமிழ் இலக்கியங்கள்ல என்னென்ன இருக்கு, எட்டு தொகை, பத்து பாட்டு, பதினெண் கீழ்கணக்கு, இந்த மூணுமே இந்த ஃபர்ஸ்ட் யூனிட்ல கவர் ஆகுது. அது வந்து இருபத்தி ஒன்னு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த டெஸ்ட் எல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஏழு மணிக்கு ஆரம்பிச்சு ஒன்பது மணிக்கு வந்து முடிஞ்சிடும். அது நான் டைம் எல்லாம் நான் பின்னாடி சொல்றேன். ஈவினிங் தான் டெஸ்ட் டைம். ஒன்பது மணிக்கு மேல வந்து குரூப் டிஸ்கஷன் நடக்கும். அதாவது அலகு ஒண்ணு பழந்தமிழ் இலக்கியம் இருபத்தி ஒன்னு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டெஸ்ட் வச்சேன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு மணிக்கு டெஸ்ட் ஸ்டார்ட் பண்ணா நீங்க ரெண்டு மணி நேரம் டைம் தருவேன். ஒன்பதுக்கு முடிச்சிட்டீங்கன்னா நைன் தேர்ட்டில இருந்து லெவன் ஓ கிளாக் வரைக்கும் அந்த நூத்தி ஐம்பது கொஸ்டின் நடத்தி காட்டிடுவேன். பழந்தமிழ் இலக்கியங்கள்ல எட்டு தொகை, பத்து பாட்டு, பதினொன்று கீழ் கணக்கு. அதே மாதிரி நெக்ஸ்ட் டே வந்து ஏன்னா டைம் கிடையாது, ஒரு நாள் விட்டெல்லாம் ஒண்ணு பண்ண முடியாது. ஏன்னா உங்களுக்கு அடுத்த மாசமே ஆறாம் தேதி ஒண்ணு அஞ்சு ஆறு ஏழு எட்டுல எக்ஸாம் வச்சா நம்மளால வந்து பண்ண முடியாது. அதனால டெய்லியுமே வந்து பத்து நாள் வந்து தொடர்ந்து டெஸ்ட். அடுத்தது காப்பியங்கள்னு பார்த்தா பெருங்காப்பியங்கள், சிறுகாப்பியங்கள், பிற்கால காப்பியங்கள், கம்பராமாயணம், பெரிய புராணம், திருவிளையாடல் புராணம், வில்லி பாரதம், பெருங்கதை, நளவெண்பா, தேம்பாவணி, லட்சுமி யாத்திரிகம், சீரா புராணம், இயேசு காவியம், இது எல்லாமே வந்து வந்துடும். நாயகம் ஒரு காவியம், ராவண காவியம், இது எல்லாமே உங்களுக்கு வந்து வந்துடும்.
அடுத்தது மூணாவது பக்தி இலக்கியங்கள், சிற்றிலக்கியம், உரையாசிரியர்கள், தனிப்பாடல்கள். இந்த இடத்துல இல்ல அப்படின்னாலும் நான் விட்டுட்டேன். அது இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அடுத்தது அலகு நாலுல இக்கால இலக்கியம். இக்கால இலக்கியம்னா உங்களுக்கு என்னன்னா கவிதை, புதுக்கவிதை, புதினங்கள், சிறுகதைகள், இது எல்லாமே வந்து கவர் ஆயிடும். அடுத்து அலகு வந்து ஆறு வந்து அலகு வந்து ஐந்து வந்து இலக்கணங்கள். உங்களுக்கு கம்ப்ளீட்டா இலக்கணங்கள்னா வந்து பாத்தீங்கன்னா எழுத்து இலக்கணம், கோட்பாடு, தொல்காப்பியம், நன்னூலு, சொல்லிலக்கணம், கோட்பாடு, இது எல்லாமே வந்துடும். அடுத்தது வந்து இலக்கண உரையாசிரியர்கள், மொழி வரலாறு. ஏழாவது வந்து இலக்கிய திறனாய்வு, தமிழக வரலாறு, தமிழக பண்பாடு, தமிழும் வந்து பிற துறைகளும். இது எல்லாமே உங்களுக்கு அந்த சிலபஸ் வந்து பாத்துக்குங்க. இந்த சிலபஸ்ல இருக்கக்கூடியது எல்லாமே சப் டாபிக். ஏன்னா ஒண்ணு ஒண்ணும் சொல்லிக்கிட்டு இருந்தா டைம் ஆகுது. உள்ள எல்லாமே இப்ப இலக்கிய திறனாய்வுனா திறனாய்வு முறைகள், இலக்கிய இலக்கியங்கள், திறனாய்வு அணுகுமுறைகள் எல்லாமே கவர் ஆயிடும். அதே மாதிரி இதுல சொல்லக்கூடிய புத்தகம் மேக்சிமம் இந்த சிலபஸ் தான் காலேஜ் டிஆர்பிக்கு இருக்குது. டிஎன் செட்டுக்கு என்ன சிலபஸோ அதே தான் காலேஜ் டிஆர்பி. அதனால இந்த பத்து டெஸ்ட்டுக்கும் ஃபீஸ் வந்து பாருங்க தௌசண்ட் தான். நீங்க ஜிபே நம்பரும் கொடுத்துருக்கேன், six three eight one seven eight zero three four seven. ஜிபேல சர்மிளா அல்லது இனிய கண்ணன் இருக்கும். அப்படின்னா நீங்க ஃபோன் பண்ணிட்டு வந்து பே பண்ணிடலாம். கரெக்டா இருபத்தி ஒன்னாம் தேதி வந்து டெஸ்ட் வந்து ஆரம்பிச்சிருவோம். இதுக்கு முன்னாடி காலையில எல்லாம் கிளாஸஸ் இருக்கும். பட் பதினெட்டாம் தேதியில இருந்து கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க டிஸ்கிரிப்ஷன்ல வந்து Telegram link கொடுத்துருக்கேன். ஏகப்பட்ட பேர் Telegram லிங்க்ல வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. புதுசா இன்ட்ரெஸ்ட்னா ஜாயின் பண்ணிக்கங்க. பட் டெஸ்ட்டுக்கு வந்து பே பண்றவங்களுக்கு தனியா வந்து குரூப் போட்டு தான் நாங்க கரெக்டா இருபத்தி ஒன்னாம் தேதி வந்து ஒரு குரூப் வந்து போட்டுருவோம். அந்த குரூப் வந்து டெஸ்ட் நடக்கும். டெஸ்ட்டுக்கு வரவங்களுக்கு உங்களுக்கு டெஸ்ட் முடிச்ச உடனே, இன்னைக்கு நான் திரும்ப திரும்ப சொல்றேன், இருபத்தி ஒண்ணு ரெண்டுல டெஸ்ட் வச்சேன்னா அன்னைக்கே நடத்தி காட்டிடுவேன். புரியுதுங்களா? இது ரொம்ப ஃபீஸ் வந்து ஒரு கம்மியா வந்து போட்டிருக்கோம். அதே மாதிரி நீங்க இதுல செலக்ட் ஆனீங்கன்னா நாங்க வந்து பிஜிடிஆர்பி சொல்லி கொடுக்குறோம், காலேஜ் டிஆர்பி சொல்லித்தரோம். இன்கேஸ் நீங்க டிஎன் செட்ல செலக்ட் ஆயிட்டு நீங்க காலேஜ் டிஆர்பி படிக்கணும்னா இந்த ஃபீஸை வந்து நாங்க லெஸ் பண்ணிக்குவோம். அதையும் நான் வந்து சொல்றேன். இது நல்ல வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கங்க.
இந்த டெஸ்ட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். கம்ப்ளீட்டா சிலபஸ், அதாவது ஒவ்வொன்றுலையும் நான் நூத்தம்பது கொஸ்டின் கேட்பேன். நான் வைக்கக்கூடிய டெஸ்ட் நூத்தம்பதுல நீங்க நூறு நூத்தி அஞ்சு எடுத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து பாஸ் ஆயிடலாம். அந்த அளவுக்கு இதா இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு சொல்லியும் கொடுத்துருவோம். ஒரு பத்து நாள் வந்து ஃபுல் ஃபிளெஜ்டு வந்து ட்ரைனிங் மாதிரி பத்து நாள் கூடவே வந்து இருக்க போறீங்க. அதே மாதிரி முக்கியமான கிளாஸஸ்ல கொஸ்டின்ஸ் வச்சு புத்தகம் வச்சு நடத்துவோம். எங்க இன்ஸ்டியூட்டை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா கிட்டத்தட்ட ஏழுநூறு எட்நூறு வீடியோ போட்டிருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபுல்லா பாருங்க. அப்பதான் இன்ஸ்டியூட்டை பத்தி உங்களுக்கு வந்து நல்லா தெரிய வரும். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தலம் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. நன்றி, வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திற்காக உங்கள் இனிய கண்ணன்.